எல்லோருக்கும் வணக்கம். மேன் மக்கள் மேன் மக்களே, அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாராஷ்டிர மாநிலத்தில் பைத்தான் என்னும் ஒரு ஊர் இருந்தது. அதில் ஏகநாதர் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். அடக்கம், பொறுமை, மன்னிக்கும் சுபாவம், கருணை வடிவம், கோபம் என்னும் குணம் அவரிடம் நிறையாகவே இருந்தது. ஒரு நாள் ஏழை பண்டிதன் ஒருவன் தன் மகளுக்கு திருமணம் வேண்டி பணத்திற்காக ஊர் ஊராக அலைந்தான். அப்போது ஏகநாதர் ஊருக்கு வந்தான். அந்த ஊர் பணக்காரரிடம் சென்று பணத்தை கேட்டான். அந்த பணக்காரருக்கு ஏகநாதர் மீது பொறாமையாக இருந்தது. ஏனென்றால் ஏகநாதரை ஊரே புகழ்ந்தது. அதனால் பண்டிதரிடம், நீ போய் ஏகநாதரை கோபப்படுத்தி பொறுமை இழக்க செய்ய வேண்டும். அப்படி நீ செய்தால் உன் மகள் திருமணத்திற்கு பணம் நான் தருகிறேன் என்று கூறினார். பணம் வரும் ஆசையில் அந்த பண்டிதர் நேராக ஏகநாதர் வீட்டிற்கு சென்றார். ஏகநாதர் தன்னுடைய வீட்டு திண்ணையில் அமர்ந்து கொண்டு பாண்டுரங்கன் நாமத்தை உச்சரித்து வந்தார். பண்டிதர் நேராக சென்று ஏகநாதரை திட்ட ஆரம்பித்தார். ஆனால் ஏகநாதரோ பொருட்படுத்தாமல் அவரை வரவேற்றார். வீட்டிற்குள் அழைத்தார். மனையில் உட்கார வைத்தார். என்ன வேண்டும் என்று கேட்டார். ஆனால் பண்டிதரோ விடாமல் திட்டியபடி இருந்தார். அவரை இழிவாக திட்டிய போதும் ஏகநாதர் அவரை எதிர்த்தோ மறுப்பு தெரிவித்தோ ஒரு சொல் கூட சொல்லவில்லை. ஏச்சு பேச்சுக்கள் தம்மை பாதிக்காதது போல் ஏகநாதர் இருந்தார். அப்படி திட்டும்போது நடுநடுவில் கோபத்தை கிளற அந்த பண்டிதர் பலமுறை காரி துப்பினார். ஒவ்வொரு முறை காரி துப்பிய போதும் ஏகநாதர் கோதாவரி நதிக்கு சென்று குளித்துவிட்டு தூய்மைப்படுத்தி வந்தார். அவர் பேசி பேசி தளர்ந்து போய்விட்டார். அப்போது ஏகநாதர் சொன்னார், ஐயா, நீங்கள் மிகவும் சோர்ந்து விட்டீர்கள். மதிய உணவு நேரமாகிறது. உங்களுக்காக என் மனைவி சுவைமிக்க உணவு சமைத்திருக்கிறாள். என்னுடன் அமர்ந்து உணவு அருந்துங்கள் என்று கூப்பிட்டார். அந்த மகான் எதற்கும் கலங்காத சமநிலை உடையவராக இருந்ததால் அந்த பண்டிதருக்கு நம்பவே முடியவில்லை. எவ்வளவு முயன்றும் அவரால் அவர் கோபத்தை கிளற முடியவில்லை என்று உணர்ந்தார். ஏகநாதரின் மனைவி அவருக்கு ஏற்ற குணம் உடையவள். பொறுமை, பக்தி, ஞானம் உடைய பெண். அவள் அந்த பண்டிதருக்கு உணவு படைக்க வந்தபோது அந்த பண்டிதருக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஏகநாதரின் கோபத்தை கிளற இறுதியாக ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணினான். இலையில் அன்னமிட அந்த மனைவி குனிந்து பரிமாறிய போது அந்த மனைவியின் முதுகின் மீது எகிறி குதித்து குதிரை ஓட்டுவது போல் அமர்ந்தான் அந்த பண்டிதன். அந்த பண்டிதன் எண்ணினான், அந்த மனைவியும் ஏகநாதரும் கோபத்தில் துள்ளி குதிக்கப் போகிறார், தனக்கு பணம் கிடைக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் இருந்தான். ஆனால் அந்த மனைவியோ அமைதியான புன்னகை செய்தாள், குனிந்தபடியே இருந்தாள். அந்த காட்சியை பார்த்த ஏகநாதர் பொறுமையாக சொன்னார், நிமிர்ந்து நிற்க முயலாதே, நீ நிமிர்ந்தால் உன் முதுகில் இருக்கும் நம் விருந்தினர் விழுந்து விடுவார் என்று கூறினார். அவளும் அதற்கு சொன்னாள், எனக்கு தெரியும் பிரபு, நம் மகன் குழந்தையாக இருந்தபோது இதுபோல விளையாடுவான், நான் மறக்கவே இல்லை. நான் எப்பொழுதும் எப்படி அவனை விழாமல் தூக்கி பிடித்திருக்கிறேனோ அதையே இப்பொழுதும் செய்கிறேன் என்று கூறினாள். பண்டிதனுக்கு நெற்றி பொட்டில் அடித்தாற்போல் இருந்தது. தன்னுடைய இழிந்த பண்பினை நினைத்து பெரிதும் வெட்கி தலை குனிந்தான். பிறகு அந்த பண்டிதர் கடைசியாக தம்பதிகளின் காலில் விழுந்து மன்னிக்கும்படி வேண்டினான். அவர்களோ, நீ எங்களுக்கு தவறொன்றும் இழைக்கவில்லை, முதலில் சாப்பிட்டுவிட்டு பேசலாம் என்றார். பிறகு ஏகநாதர் கேட்டார், ஏனப்பா இப்படி மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய் என்று கேட்டார். அவன் தன் கதையை கூறினான். அப்போது ஏகநாதர் சொன்னார், இதுதான் விஷயமா? நீ முன்னமே என்னிடம் சொல்லியிருந்தால் நீ வந்த உடனேயே நான் கோபப்பட்டிருப்பேன். நீயும் பணக்காரனிடம் இருந்து திருமணத்திற்கு ஏராளமான பணத்தை ஆரம்பத்திலேயே வாங்கி கொண்டிருக்கலாமே என்று கேட்டார். அதை கேட்டதும் அந்த பண்டிதர் வெட்கி தலை குனிந்தார். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். மேன் மக்கள் மேன் மக்களே, ஏகநாதர் போல் நாமும் மேன் மக்களாய் வாழ்ந்து கோபத்தை தவிர்த்து கருணை உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அப்படி நாம் கோபம் இல்லாமல் பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.